மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு வீதம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்ப நிராகரிப்பு வீதம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விடவும் பதினெட்டு தசம் ஐந்து வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆறாயிரத்து எழுபத்தி ஏழு ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஏழாயிரத்து இருநூற்று ஐந்தாக உயர்வடைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் குடிவரவு குறித்த மத்திய செயலகம் இந்த தகவலை வெளியிட்டது. நாடு கடத்தப்பட்ட ஏதிலிகளின் எண்ணிக்கையும் ஒப்பீட்டளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விடவும் கடந்த ஆண்டு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. ஏதிலி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு பேர் தாமாகவே நாட்டை விட்டு சென்றதாகவும் நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு பேர் பாதுகாப்பின் மத்தியில் நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலான யுக்ரைனியர்கள் நாடு திரும்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.